शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना।
ஓம் சாந்தி. இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். சாராம்சம். இனிய குழந்தைகளே, உங்களை மாற்றிக் கொள்வதற்காகவே நீங்கள் இங்கு வந்துள்ளீர்கள். உங்கள் அசுர குணங்களை மாற்றி நீங்கள் தெய்வீக குணங்களை கிரகிக்க வேண்டும். இது தேவர்கள் ஆகுவதற்கானதொரு கல்வியாகும். கேள்வி: வேறு எவராலுமே கற்பிக்க முடியாத எக்கல்வியை குழந்தைகளாகிய நீங்கள் மாத்திரம் தந்தையிடமிருந்து கற்கின்றீர்கள்? பதில்: நீங்கள் மனிதர்களிலிருந்து தேவர்கள் ஆகுவதற்காக கற்கின்றீர்கள். புதிய உலகிற்கு செல்வதற்காக தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக மாறுகின்ற கல்வியை ஒரே ஒரு தந்தையைத் தவிர வேறு எவராலுமே உங்களுக்கு கற்பிக்க முடியாது. தந்தை மாத்திரமே இந்த இலகு ஞானத்தின் மூலமும் ராஜயோகத்தின் மூலமும் தூய இல்லற பாதையை ஸ்தாபிக்கின்றார். ஓம் சாந்தி. தாரணைக்கான சாராம்சம். ஒன்று. உங்கள் மேன்மையான ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு ஸ்ரீமத்தை பின்பற்றி தந்தையின் உதவியாளராகுங்கள். தேவர்கள் விக்காரமற்றிருப்பதைப் போன்று வீட்டில் உங்கள் குடும்பத்துடன் வாழும்போதே விக்காரமற்றவராகுங்கள். தூய இல்லறத்தை உருவாக்குங்கள். இரண்டு. நாடக கருத்தை தவறான முறையில் பயன்படுத்தாதீர்கள். நாடகம் என்று கூறிவிட்டு வெறுமனே அமர்ந்திருக்காதீர்கள். கல்வியில் முழு கவனம் செலுத்துங்கள். முயற்சி செய்வதன் மூலம் ஒரு மேன்மையான வெகுமதியை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதம். உங்கள் புத்தியில் தாமரை மலரின் அடையாளத்தை வைத்திருப்பதன் மூலம் உங்களை ஒரு எடுத்துக்காட்டாக கருதி பற்றற்றவராகவும் அன்பாகவும் இருப்பீர்களாக.
இல்லறத்தில் வாழ்பவர்களுக்கான அடையாளம் தாமரை மலராகும். எனவே ஒரு தாமரையாகி இதனை பயிற்சியில் இடுங்கள். நீங்கள் இதனை பயிற்சி செய்யாத போது உங்களால் ஒரு தாமரை ஆக முடியாது. எனவே தாமரை மலரின் அடையாளத்தை உங்கள் புத்தியில் வைத்திருந்து உங்களை ஓர் எடுத்துக்காட்டாக கருதி வாழுங்கள். சேவை செய்யும் போது பற்றற்றவராகவும் அன்பாகவும் இருங்கள். வெறுமனே அன்பாக மட்டுமல்லாது முதலில் பற்றற்றவராக இருங்கள். அதன் பின்னர் அன்பாக இருங்கள். ஏனெனில் அன்பு சில நேரங்களில் பற்றாக மாற இடமுண்டு. எனவே எந்தவொரு சேவையை செய்யும் போதும் பற்றற்றவராகவும் அன்பாகவும் இருங்கள். ஸ்லோகம்: மாயையினால் அன்பின் பாதுகாப்பு குடைக்குள் செல்ல முடியாது. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்கை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒரு கர்மயோகியாக இருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் நடனமாடிக்கொண்டே சந்தோஷமாக செய்யுங்கள். பௌதீகமாக நடனமாடும் போது உங்களுடைய முழு சரீரத்திற்கும் அபியாசம் கிடைக்கின்றது. நீங்கள் பல தோரணைகளில் நடனமாடுகிறீர்கள். அவ்வாறே சந்தோஷ நடனத்தின் போது வெவ்வேறு செயல்களின் தோரணைகளை கொண்டிருங்கள். சில வேளைகளில் உங்கள் கரங்களினால் செயல்களை செய்யுங்கள். சில வேளைகளில் உங்கள் பாதங்களினால் டாட் டாட் டாட். எனவே இது வேலை செய்வது அல்ல, ஆனால் நடனத்தின் வெவ்வேறு தோரணைகளை கொண்டிருப்பதாகும். எனவே ஒரு கர்ம யோகியாக இருப்பது என்றால் பல்வேறு வழிகளில் சந்தோஷமாக நடனமாடுவதாகும். ஓம் சாந்தி.
शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना।